தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை மூலமாக 12th result சமீபத்தில் வெளியிட்டிருந்தாங்க. 2023-24 கல்வி ஆண்டுக்கான 12th mark sheet ஆன்லைனில் எப்படி download பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷனில் higher secondary second year March 2024 private candidates provisional certificate டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Higher secondary first year, second year, SSLC, private candidate போன்ற அனைவருக்கும் ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை இந்த பக்கத்தில் உங்களுடைய எக்ஸாம் ரோல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை டைப் பண்ணுறதுக்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்த வருஷம் 2006னா 2006ன்னு டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விடாமல் ஒரு மைனஸ் சிம்பிளை டைப் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் பிறந்த மாதத்தை நம்பரில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஒரு மைனஸ் சிம்பிளை டைப் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் பிறந்த தேதியை டைப் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய பிறந்த தேதி 1/1/2006னா 2006-01-01 அந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு கேப்சாவில் ரெண்டு நம்பரை கூட்டல் பண்ணிவிட்டு அதற்கான விடையை பதிவு பண்ணிவிட்டு கடைசியாக சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் பிடிஎஃப்பில் download ஆகிடும். அந்த மார்க் ஷீட்டில் +1 மற்றும் +2 ரெண்டு மதிப்பெண் பட்டியலும் ஒரே மார்க் ஷீட்டில் பிரிண்ட் ஆகியிருக்கும். ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மார்க் ஷீட்டில் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய ரோல் நம்பர் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மார்க் ஷீட்டில் எமிஸ் ஐடி நம்பரும் இருக்கும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. tnresult.government.in இந்த வெப்சைட்டில் 12th எக்ஸாமுக்கான ரிசல்ட்டை எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ மறுபடியும் உங்களுடைய ரிஜிஸ்டர் எண்ணையும் உங்கள் பிறந்த தேதியும் பதிவு பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் ஷோ ஆகும். அந்த மதிப்பெண்களும் உங்களுக்கு சான்றிதழில் பதிவான மதிப்பெண்களும் சரியாக இருக்குதான்றதை ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. மார்க் ஷீட் ஆன்லைன்லேயும் download பண்ணிக்கலாம். நீங்கள் படித்த பள்ளிகளில் உங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவரும் உங்களுடைய மார்க் ஷீட் ஒரிஜினலை ப்ரொவைட் பண்ணிடுவார். இந்த மார்க் ஷீட்டை பயன்படுத்தி நீங்கள் கல்லூரி படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் ஆர்ட்ஸ் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் வேளாண்மைத்துறை மற்றும் மீன்வளத்துறை போன்ற டிபார்ட்மெண்ட்களில் யூஜி டிகிரி ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.